அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. அடிக்கடி எனக்கு கஷ்டம் வருது, எனக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படிங்கிறவங்களும், என்னுடைய வாழ்க்கை பாதி நாள் கண்ணீரோடு இருக்கு, என்னுடைய கண்ணீரை துடைக்க எனக்கு யாருமே இல்லை, நானும் என்னால் முடிந்த அளவுக்கு வழிபாடுகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் செய்துட்டு தான் இருக்கிறேன், எனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லிட்டு தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில் இரவு 8 மணிலேருந்து 11:59 நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனை ரொம்ப பெருசாக தெரியும். அதை நினைச்சு தனியாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்கள அறியாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு கண்ணீர் வரும். நம்மளை கடவுள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கைவிட்டுட்டாரோ அப்படிங்கிற வேதனை வரும். அப்படி வேதனையில் இருக்கிறவங்களும் இந்த ஞாயிற்றுக்கிழமையினால தவற விடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் மனரீதியான குழப்பங்களும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். அதாவது இந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறமையும் அதிலிருந்து வெளிவர்றதுக்கான ஒரு திறனும் உங்களுக்குள்ள வளர ஆரம்பிக்கும். அது மாதிரி வீட்டில் எப்போவுமே தீபம் ஏற்றுங்க. காலை அல்லது மாலை அல்லது ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றுங்க. விளக்கேற்றிய வீடு வீண் போகாது. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் தவறாமல் விளக்கேற்றுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் மிளகு. மிளகு வச்சு எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற முறையான பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கவும் முன்வாருங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு 8 மிளகு எடுத்துக்கணும். இந்த பரிகாரத்துக்கு 8 மிளகு எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் துன்பம் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு உங்கள் தலையை 8 முறை சுற்றணும். கிழக்கு நோக்கி நின்றுக்கோங்க. 8 முறை வலமிருந்து இடம் சுற்றணும். இடமிருந்து வலம் 8 முறை சுற்றிட்டு அந்த மிளகை தெற்கு திசையை நோக்கி வீசிடுங்க. தெற்கு திசையை நோக்கி அந்த 8 மிளகையும் தூக்கி வீசிடுங்க. வீசிட்டு கை கால் முகம் கழுவிட்டு அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி 11:59 வரைக்கும் டைம் இருக்குது. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நான் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுமே கூட தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யலாம். மாதவிலக்கு நாட்கள் இருக்கிறவங்க மட்டும் செய்ய வேண்டாம். மற்றபடி எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.